நெல்லை டவுன் மேட்டு தெருவில் இந்து நாடார் சமுதாய மகமைக்கு பாதியப்பட்ட அருள்மிகு அன்னை ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் 25வது ஆண்டு கொடை விழா மற்றும் வருஷாபிஷேக விழா 28/4/2024 தேதி முதல் 30/4/2024 தேதி வரை 3 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 30/4/2024 தேதியன்று காலை 8 மணிக்கு மேல் பால்குடம், காலை 11 மணிக்கு மேல் 12 மணிக்குள் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் கமிட்டியாளர்கள், வரிதாரர்கள் மற்றும் பொதுமக்கள், தலைவர் ஏ சண்முகசாமி நாடார், செயலாளர் எஸ் மகாலிங்கம் நாடார், பொருளாளர் எஸ் பெத்துக்கனி நாடார் ஆகியோர் செய்திருந்தனர்.
நாடார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளி கோயில் வந்து 28, 29, 30 கோயில் கூட வெகு விமரிசையாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கூட இன்னைக்கு சாயந்தரம் முளைப்பாரி ஊர்வலம் இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பொதுமக்கள் நல்லா வந்து ஒரு சந்தோஷமாக பெரிய அளவில் சாமி கும்பிட்டுருக்காங்க. இதில் கால்நாட்டு போன வாரம் செவ்வாய்க்கிழமை, அதுலேருந்து 8 நாளுமே 2 வேளை நாங்கள் வந்து கோயிலேருந்து பெரிய கோயிலேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சாப்பாடு வந்து எல்லாருக்கும் வரவங்க எல்லாருக்குமே 2 வேளையும் பண்ணிகிட்டு இருக்கோம். இது அடுத்த வருஷம் 3 வேளையும் ஆக போகிறோம். அதனால் அடுத்த வருஷத்துக்கு 8 வேளையுமே 8 நாளுமே நாங்கள் எப்பயும் ரொம்ப ரொம்ப வெகு விமரிசையாக நடந்துருக்கு. ரொம்ப சந்தோஷம் இருக்குது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.